Salem GA land market சார்பாக அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தின் அனைத்து பகுதிகளிலும் நிலங்கள், வீடு, வீட்டு மனைகள் வாங்கவும் விற்கவும் தாங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். மேலும் நிலங்களில் லாபகரமாக முதலீடு செய்வதற்கான ஆலோசனைகளை பெறுவதற்கும் எங்களை தொடர்பு கொள்ளலாம். இந்த வீடியோவில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, விற்பனைக்கு வந்திருக்கிற 1 ஏக்கர் 10 சென்ட் நிலத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். மொத்தம் 1 ஏக்கர் 10 சென்ட் நிலம். இந்த நிலம் எங்கே அமைஞ்சிருக்குதுன்னா, சேலம் மாவட்டத்தில் சேலத்திலேருந்து முத்துநாயக்கன்பட்டி போகிற வழியில் தோலூர் பஸ் ஸ்டாப்லேருந்து 1 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற நல்லாக்கவுண்டம்பட்டிங்கிற ஊரில் அமைஞ்சிருக்கு. பஞ்சாயத்து ரோட்டை ஒட்டி அமைஞ்சிருக்கு. இந்த நிலத்துக்கு சேலம் டு பெங்களூர் பைபாஸில் இருக்கிற கருப்பூர் இன்ஜினியரிங் காலேஜில் இருந்து வர்றதுக்கும் வழி இருக்குது. மேட்டு நிலமாக தான் இருக்குது. தண்ணீர் வசதி வேணும்னா நாம் தான் ஏற்பாடு செஞ்சுக்கணும். செம்மண் பூமி, ஃப்யூச்சரில் நல்ல வளர்ச்சி அடையக்கூடிய ஏரியாவில் இருக்குது. கம்பெனிகள் கட்டுவதற்கு கூட நல்ல இடம். இந்த நிலத்தில் இன்னொரு சிறப்பான விஷயம் என்னென்னா, முழுசாக வேணாலும் வாங்கிக்கலாம், இல்லை நமக்கு குறைவாக தேவைப்படுதுனாலும் நம்ம தேவைக்கேற்ப 50 சென்ட்டாவோ இல்லை 60 சென்ட்டாவோ பிரித்து கூட வாங்கிக்கலாம். 1 சென்ட் நிலத்தோட விலை 2,20,000 ரூபாய்ன்னு சொல்லியிருக்காங்க. விலை பேசும்போது மேலும் விலை குறைய வாய்ப்பு இருக்குது. இந்த நிலம் பிடிச்சிருந்தா இந்த நிலத்தை பற்றி மேலும் தகவல் தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் தெரிகிற ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி.